தெரிந்து கொள்வோம். சூரியனை நேருக்கு நேராக பார்க்கும் பறவை எது? கழுகு, கொக்கு, காக்கை. விடை கழுகு. வாத்துக்கள் எப்போது முட்டையிடும்? அதிகாலையில், நண்பகல், மாலை நேரத்தில். விடை அதிகாலையில். தமிழக கடற்கரையின் நீளம் எவ்வளவு? ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர், ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர், ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். விடை ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர். நாய்களை செல்லமாக வளர்த்த முதல் மனிதர்கள் யார்? எகிப்தியர்கள், ரோமானியர்கள், இந்தியர்கள். விடை ரோமானியர்கள். அரத்த பழம் என்று தூய தமிழில் அழைக்கப்படும் பழம் எது? ஆரஞ்சு, ஆப்பிள், கொய்யா. விடை ஆப்பிள். இந்தியாவில் தீப நகரம் என்று அழைக்கப்படுவது எது? மைசூர், கல்கத்தா, திருவண்ணாமலை. விடை மைசூர். புத்தரின் சீடர்கள் மொத்தம் எத்தனை பேர்? பத்து, பன்னெண்டு, பதினைந்து. விடை பத்து. தென்னாட்டு காசி என அழைக்கப்படும் நகரம் எது? மதுரை, காஞ்சிபுரம், தஞ்சாவூர். விடை காஞ்சிபுரம். உலகின் ஒரே இந்து நாடு எது? அதாவது இந்துக்கள் மட்டுமே வாழக்கூடிய நாடு எது? இந்தியா, நேபாளம், பூட்டான். விடை நேபாளம். நீல நிற தபால் பெட்டிகளை எங்கு காணலாம்? தபால் நிலையங்களில், ரயில் நிலையங்களில், விமான நிலையங்களில். விடை விமான நிலையங்களில்.